அனைவருக்கும் வணக்கம். The Tamil Genius சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லோரும் நிறையா வந்துட்டுருக்காங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னென்னா, எவ்வளவு இரத்த குழாயில் நிறைய பேருக்கு அடைப்பு ஏற்பட்டு அது என்ன ஆகுதுன்னா ஹார்ட் அட்டாக்கில் கொண்டு போய் விடுது. சில பேருக்கு மூளையில் உள்ள நரம்புகள் வெடித்து கை கால் வராமல் ஸ்ட்ரோக் வருது. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம இரத்த குழாயில் நிறைய அடைப்புகள், அதாவது கொழுப்பு அடைக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இரத்த குழாய்கள் இப்படி இருந்தால் அதில் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருக்கிற எண்ணெய், அதில் இருக்கிற கொழுப்பு, கெட்ட கொழுப்புகள் எல்லாம் அந்த இடத்துல நம்ம அப்படியே லேயர் லேயராக படிஞ்சிக்கிட்டே இருந்து ரத்தம் அந்த குழாயில் போகும்போது ப்ரெஷர் அதிகமாக கூடும்போது பிளட் ப்ரெஷர் கூடுது. அதையும் நம்ம கண்டுக்காமையே விட்டுட்டோம்னா அந்த ரத்த குழாய் ஒரு நேரத்தில் அந்த சின்ன குழாயை அடைப்பு ஏற்படுத்தி ரொம்ப மெல்லிய துளை வழியாக ரத்தம் போகும்போது அந்த குழாய் வெடிக்குது. இதுதான் நிறையா இடத்துல நடந்துட்டுருக்கு. அந்த இரத்த குழாய் அடைப்பு, அதை உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா அவங்க செக் பண்ணிவிட்டு எத்தனை அடைப்பு இருக்குங்கிறதுக்கு ஆஞ்சியோ பண்ணுறாங்க. ஆஞ்சியோ பண்ணிவிட்டு இத்தனை இடத்துல அடைப்பு இருக்குது, 5 இடத்துல இருக்குது, 4 இடத்துல இருக்குது, அதில் 2 ரொம்ப டேஞ்சர், 2 பரவாயில்லன்னு சொல்லி 2 ஸ்டண்ட்டு வைக்கணும், இல்லை 1 வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இது நம்ம இடையில நம்ம அவங்களுக்கு சில இடங்களில் படி ஏறும்போது முடியாமல் இருக்கும், சில இடங்கள்ல நடக்கும்போதே மூச்சு வாங்கும். அது மாதிரி சில வேலைகள் செய்யும் போதே அவங்க டயர்டாயிருவாங்க. ரத்தம் நமக்கு சரியான முறையில் சர்க்குலேஷன் இருந்தால், ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் டயர்டாக மாட்டோம். வேகமாக ஓடினா கூட கொஞ்ச நேரம் படபடப்பு, கொஞ்ச நேரம் ரத்த ஓட்டம் வேகமாக போய் அப்புறம் நார்மலாக வரும். ஆனால் இவங்களுக்கு என்ன பண்ணுன்னா, ஓடிட்டாங்கன்னா அவ்வளோதான், மயங்கிடுவாங்க, இல்லை விழுந்துருவாங்க, இல்லை உடனே உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஓடினா ஒரு 20 நிமிஷம் உட்காந்தாகும். அது மாதிரி கண்டிஷனுக்கு காரணம் இந்த இரத்த குழாயில் உள்ள அடைப்புகள். மூளையில் வெடிக்கிறதுக்கு காரணம் மூளையில் உள்ள மெல்லிய மயிரிழை போன்ற இரத்த குழாய்கள்லையும் அடைக்குது.
இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம மருந்துகளில், பாட்டி மருந்து, சித்த மருந்துகளில் பல பெரியவங்க இப்போ நிறையா சொல்கிறாங்க. இப்போ அந்த மருந்தை செஞ்சு நானே சாப்பிட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் சாப்பிடுவேன், கொஞ்ச நாள் விட்டுருவேன். பட் ஆனால் அது ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கும்போது இந்த மருந்தை செஞ்சு நம்ம ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் கேப் விட்டு அப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் சாப்பிட்லாம். அது எப்போவுமே கைவசம் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லது. இன்றைக்கி காலகட்டத்தில் 25 வயசில் கூட ஹார்ட் அட்டாக்கில் வந்து இறந்துடுறாங்க. அப்படி அதை நம்ம கேள்விப்படுறோம். அது முன்னாடி வந்து 50 வயசு, 45, 50, 60 வயசுல தான் ஸ்ட்ரோக் வந்தது, ஹார்ட் அட்டாக் வந்தது, இதய அடைப்பு வந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ 25 வயசுலேயே அவங்களுக்கு இந்த ஹார்ட் அட்டாக் வருது, பிரெயினில் வந்து நரம்பு வெடித்து ஸ்ட்ரோக் வருது. இதுக்கு எல்லாமே காரணம் இந்த இரத்த குழாய் அடைப்பு. இதுக்கு என்ன பண்ணுறாங்க, இரத்த குழாய் அடைப்புக்கு டாக்டர்ஸ் வந்து பிளட் தின்னர்னு ஒரு கேப்சூல் கொடுக்குறாங்க. அது காலையில் நைட்டு நிறையா அந்த தின்னர் வந்து அந்த கேப்சூல் சாப்பிட்டுட்டு இருக்கணும். அது கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட. அந்த பிளட் தின்னர் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கணும் கடைசி வரைக்கும். அது எதுக்குன்னு சொன்னால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து வரக்கூடிய எண்ணெய், அந்த கொழுப்பு பதார்த்தம் இரத்த குழாயில் படிகிறத, இதை ரத்தத்தை வந்து கொஞ்சம் நம்ம வயசாக ஆக ரத்தம் திக்காகும். அந்த திக்னஸை குறைச்சி வேகமாக அந்த இரத்த குழாயில் வேகமாக நுழைஞ்சி போகிறதுக்கு மாதிரி உள்ளது தான் இது. இது எல்லாத்தையுமே நம்ம இயற்கை முறையில் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு மருந்து தயார் பண்ணி, மருந்துங்கிறத விட ஒரு டானிக் அப்படி கூட எடுத்துக்கலாம். அதை தயார் பண்ணி நமக்கு டெய்லி காலையில், மத்தியானம், நைட்டு ரொம்ப அதிகமான அடைப்பு இருக்கிறவங்க, அல்லது காலையில் நைட்டு அல்லது மத்தியானம் மட்டும் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டா அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10-15 நாள்லேயே நல்லா குணமாகுது. ஸ்டண்ட்டு வைக்க வேண்டியவங்க கூட ஸ்டண்ட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மருந்தை நானும் தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதை உங்களுக்கு இன்றைக்கி அந்த மருந்து எப்படி செய்கிறதுங்கிறத சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, மொத்தத்தில் ஒரு 5 பொருட்கள் தான். நான் என்ன பண்ணுறேன்னா, வெங்காயம், சாரி வெள்ளை பூண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பூண்டு வந்து ஒரு 500 கிராம். ரெண்டாவது வந்து இஞ்சி ஒரு 500 கிராம். அடுத்தது வந்து எலுமிச்சம்பழம், அது ஒரு 20 இல்லை 15 பழம். அடுத்தது வந்து நல்ல தேன், ஒரிஜினலான நல்ல தேன் வந்து ஒரு தேவையான அளவு. அடுத்தது வந்து ஆப்பிள் சிடர் வினிகர், அது வந்து ஒரு 200 ml அல்லது 300 ml. அளவு எப்படின்னா எல்லாமே ஒரு ஒரு டம்ளர், ஒரு பெரிய டம்ளரில் அந்த இஞ்சியை எடுத்து சீவி தோலெல்லாம் சீவிட்டு அதை மிக்சியில் அரைச்சி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து இந்த பூண்டை நல்லா உரித்து அதையும் மிக்சியில் அரைச்சி நல்லா மை மாதிரி, ரொம்ப நல்லா மாவு மாதிரி ரொம்ப மை மாதிரி இருக்கணும். அது இஞ்சியும் மை மாதிரி இருக்கணும். அதுக்கடுத்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து நல்லா சாறு புழிஞ்சி அது ஒரு டம்ளர், இஞ்சி ஒரு டம்ளர், பூண்டு ஒரு டம்ளர், எலுமிச்சம்பழம் ஒரு டம்ளர், அதே மாதிரி ஆப்பிள் சீடர் வினிகர் ஒரு டம்ளர். இந்த நாளையும் ஒன்றா கலந்து நம்ம அடுப்பில் ஏற்றி சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு ஒரு 40 நிமிஷம் அதை வந்து அந்த சிம்லேயே நம்ம லேசாக கிண்டி கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக கிண்ட வேண்டியதில்லை. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி அடியில் ரொம்ப சூடாகும். அப்போ அந்த இதை லேசாக கிண்டி கொடுக்கலாம். அது கேஸ் அடுப்பில் பண்ணுறது நல்லது. அது மாதிரி பாத்திரம் வந்து இரும்பு பாத்திரமோ அல்லது அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே பாத்திரங்கள் இருக்குது, நல்லா அடி கனமான பாத்திரம், அதில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். ரொம்ப சூடாகும் போது அடுப்பை அணைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கழித்து திருப்பி அடுப்பை பற்ற வச்சு திருப்பி ஒரு 10 நிமிஷம் இருக்கலாம். மொத்தத்தில் 40 நிமிஷம் அதை நல்லா செஞ்சு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆற விட்டு இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுட்டு காலையில் எடுத்து ஒரு ஸ்பூன் தண்ணியில் உணவுக்கு முன்னாடி கரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தால் நிச்சயமான இந்த இதய அடைப்பு, இந்த நமக்கு நடந்து போகும்போது மூச்சு இறைக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் நானே இப்போ உணர்ந்திருக்கேன். அதனால் இதை நம்ம ரெகுலராக ஒரு 10 நாள் 20 நாள் எடுங்க, 2 நாள் 3 நாள் கேப் விடுங்க. இல்லை ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை சாப்பிட்றோம், டெய்லி 2 வேளை சாப்பிடுங்க, ஒரு வேளை சாப்பிடுங்க, ஒரு 4 நாள் விடுங்க, அப்புறம் திருப்பி சாப்பிடுங்க. பட் ஆனால் இது ஒரு நல்ல மருந்து. இது நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் பொதுவாக எல்லா மருந்துமே எனக்கு நானே, நமக்கு ஏன்னா நம்ம ஹெர்பல் நம்ம பண்ணுறதுனால, herbal central government state government training நம்ம போனதுனால எல்லா சித்த மருந்துகளும் நம்மளால் செய்ய முடியும். அது மாதிரி இதை செஞ்சுருக்கேன். அடுத்தடுத்த பதிவுகளில் வேறு சித்த மருந்துகளை பற்றி நான் நிறையா சொல்கிறேன். நம்ம நிறையா நமக்கு நாமே எல்லா மருந்துகளும் வீட்டு பொருளில், வீட்டில் இருக்கிற இது எல்லாமே வீட்டில் கிடைக்கிறது, அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணுற பொருள், இதிலிருந்து நம்ம மருந்து தயாரித்தா நிச்சயமான நல்ல பலன் உண்டு அப்படிங்கிறத நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் சொல்கிறேன். எல்லாரும் இதை தயார் பண்ணுங்க, வீட்டில் பெரியவங்களுக்கு கொடுங்க. 25 வயசானாலும் பரவாயில்ல, ஒரு வேளையாவது சாப்பிடுங்க, உடம்ப நல்லா பார்த்துக்குங்க. எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.